ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல குயிக்கா செய்யற lunch box recipe தக்காளி சாதம். Easy and simple recipe. Lazy டேஸ்ல சீக்கிரமா செஞ்சிடலாம். வாங்க ரெசிபி பார்த்துடலாம். கடாயில கொஞ்சமா கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் அஞ்சுல இருந்து ஆறு பல்லு பூண்டை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்க்கு வெங்காயம் கம்மியா சேர்த்து தக்காளி அதிகமா சேர்க்கணும். அப்பதான் தக்காளியோட டேஸ்ட் சாதத்துல நல்லா தெரியும். எட்டு தக்காளி பழம் பொடியா நறுக்கி சேர்த்திருக்கேன். ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ரெண்டு நிமிஷத்துல இந்த மாதிரி தண்ணி விட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ்ல இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுல கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் கம்மியா யூஸ் பண்ணிருக்கேன். அதனால இப்போ ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்பதான் நம்ம சேர்த்த மசாலா அடி பிடிக்காம நல்லா வெந்து வரும். அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் சேர்த்த தண்ணி வத்தி தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. பொடியா கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதுல வடிச்ச சாதம் ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இது கூட அவிச்ச முட்டை, அப்பளம்லாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு சூப்பரான காம்பினேஷன். நான் வீடியோல சொல்லியிருக்க மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.